அத்தியாயம் பதினெட்டு. சலசலப்பு. சோழ தேசமே அரசியல் சிக்கலில் அகப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் புகார் கோட்டைக்கு வந்திருந்த இரும்பிடர் தலைவர் அதை பற்றி கவலைப்படாமல் விரலிக்கூத்தை கண்டுகளித்துக் கொண்டிருந்தார். அவர் அரச தோரணை ஏதுமின்றி சாதாரணமாக அங்கே அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த மகேந்திர வளவனார், இரும்பிடத் தலைவரே, சோழ நாடே அரசியல் சிக்கலில் பிடித்திருக்கிறது. இளவல் காணாமல் போய்விட்டார். இப்போது விரலிக்கூத்து அவசியம்தானா என வினவினார் மகேந்திர வளவர். சபையில் அமர்ந்திருந்த முக்கியமானவர்களை தவிர மற்றவர்கள் மகேந்திர வளவனார் கூறிய பிறகே அவர்தான் இரும்பிடர் தலைவர் என்று அறிந்து கொண்டார்கள். அவரது திடகாத்திரமான இராட்சச உடலும் அதற்கேற்ற அவரின் உயரமும் அவரின் உடலின் தசைகளும் நன்றாக கெட்டிப்பட்டு இறுகி உறுதியோடு கம்பீரமாக காட்சியளித்தார் அவர். அவர் அணிந்திருந்த மேலங்கியும் அவரது இடுப்பில் கட்டியிருந்த சில முழத்துணியும் பூ மற்றும் சரிகை வேலைப்பாடுகள் ஏதுமின்றி வெறுமையான கழுத்தோடு எந்தவித படோடபமும் இன்றி எளிமையான மனிதராக தோன்றினார். அவரது முகத்தில் அகன்றும் கூர்மையாகவும் இருந்த கண்களின் கம்பீரத்தையும் அவரது கருத்த தடித்த உதடுகளில் இருந்த புன்னகையையும் பெருத்த கன்னம் வரை நீண்டு முறுக்கேறியிருந்த மீசையும் அவரது இரும்பு போன்ற தலையிலிருந்து நீண்டும் சுருண்டும் சுறுசுருளாக இரும்பு கம்பிகளைப் போன்று தடிமனாக தொங்கிய அவரது கேசங்களையும் கண்டவர்கள் அவர்தான் அரசன் இறந்த பிறகு சோழ தேசத்தையும் சோழ இளவலையும் எதிரிகளிடமிருந்து பல வருடங்களாக காப்பாற்றி வரும் பெரும் புலவர் இரும்பிடர் தலைவராக இருப்பார் என்று கனவிலும் கூட எண்ணி பார்த்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு எளிமையாக துறவியைப் போன்றே காட்சியளித்தார் அவர். இத்தகைய எளிமையான மனிதர்தான் சோழ தேசத்தின் பெரும் செல்வாக்கு மிகுந்த பெரும் புலவரான இரும்பிடர் தலைவர் என்ற உண்மை சபையில் இருந்தவர்களுக்கு தெரியாது. சோழ தேசத்தில் வசித்த பல வீரர்களும் புலவர்களும் இத்தகைய பெரும் மனிதரை காண்பதே பெரும் பாக்கியம் என்று நினைத்தனர். வளவனார் பிடர்த்தலையரே என்று அழைத்ததிலிருந்து அவர்தான் இரும்பிடர் தலைவர் என சபையில் வீற்றிருந்த வீரர்களும் புலவர்களும் சான்றோர்களும் அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சபையில் கூத்து கட்டிய விரலியும் வேலனும் தாம் சோழ தேசத்தின் மாபெரும் அறிஞரும் வீரருமான இரும்பிடர் தலையரிடமிருந்துதான் பாராட்டையும் பரிசையும் பெற்றோம் என அறிந்ததும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சபை தலைவராக வீற்றிருந்தவர் இரும்பிடர் தலையர் என்று மகேந்திர வளவனாரின் மூலம் அறிந்ததும் இருக்கையில் இருந்து அனைவரும் எழுந்துவிட்டனர். ஆனால் வளவனார் அவரை பிடர் தலையரே என்று ஒருமையில் அழைத்தது அனைவருக்கும் ஆச்சரியமாக அமைந்தது. அவர்கள் அதிர்ச்சியில் இருந்து மீளுவதற்குள் வளவனார், இரும்பிடர் தலையரை நோக்கி அடுத்தடுத்து வீசிய கேள்விகளும் அவர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. பத்திரை மற்றும் vaanavalli காலனால் தாக்கப்பட்டதை பற்றிய புகார் நகர தலைவரிடம் முறையிடவே மகேந்திர வளவனார் கோட்டைக்கு வந்தார். அவர் யாருடைய அனுமதியையும் எதிர்பார்க்காமல் கோட்டைக்குள் நேராக பிரவேசித்தமையால் ஏற்கனவே காவல் வீரர்களுக்கு கோட்டைக்குள் அனுமதியின்றி யாரையும் பிரவேசிக்க அனுமதிக்க கூடாது என்று பிரத்யேகமான கட்டளையிடப்பட்டிருந்ததனால் வளவனாரை அனுமதிக்கவும் இயலாமல் அவரை தடுக்கவும் துணிவில்லாமல் அவரை பின்தொடர்ந்தபடியே யவன மற்றும் புகார் நகர காவல் வீரர்கள் காவல் தலைவரின் கட்டளையை எதிர்பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தனர். கோட்டைக்குள் இரும்பிடர் தலையரின் வரவேற்பை ஏற்காமல் மகேந்திர வளவனார் கொண்ட கோபம் இரும்பிடர் தலையருக்கு எந்த ஒரு ஆச்சரியத்தையும் அளிக்கவில்லை. சோழ தேச நிலையை பற்றியோ காலனை பற்றியோ எழுப்பிய கேள்விகளை விட சோழ இளவல் காணாமல் போனது பற்றி வளவனார் எழுப்பிய கேள்வி அவருக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது. இதுவரை யாருக்கும் தெரியாத பெரும் ரகசியம் என்று எதனை கருதி கொண்டிருந்தாரோ அதை பற்றி வளவனார் இரும்பிடர் தலைவரிடம் எழுப்பிய கேள்வி அவருக்கு பேரதிர்ச்சியாக அமைந்தது. வளவனாரின் கோபத்தைக் கண்ட இரும்பிடர் தலைவர் தனது முகத்தில் எந்தவித மாற்றத்தையும் காட்டிக்கொள்ளாமல் சிரித்தபடியே, <laughs> சபை களையட்டும் என்று உத்தரவிட்டார். சபையில் அமர்ந்திருந்த புகார் நகர தலைவர், கோட்டை தலைவர், சான்றோர்கள், பெரியோர்கள், அவர்களுடன் பரிசு பெற்ற விரலி, அவளது கணவன் வேலன் என அனைவரும் சபையை விட்டு கலைந்தனர். ஈழவா விரையரும் எழுந்து நடக்கவே இரும்பிடர் தலைவர் அதிகாரத்துடன், அடிகளே, தாங்கள் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று கட்டளையிட்டார். சபையில் இருந்து இருவரையும் கோட்டையின் மேல் தளத்தில் இருந்த ரகசிய அறைக்கு அழைத்து சென்றார் இரும்பிடர் தலைவர். மூவரும் அமர்ந்த பிறகு காலியாக இருந்த மற்றொரு இருக்கையை பார்த்து வளவனார் மற்றும் ஈழவாபிரையர் என இருவரும், இந்த இருக்கை யாருக்காக வெறுமையுடன் இருக்கிறது என்பதை கேட்பது போல இரும்பிடர் தலையரின் முகத்தை நோக்கினார்கள். இருவரது பார்வையில் உள்ள கேள்வியை புரிந்து கொண்ட இரும்பிடர் தலைவர், உங்கள் கேள்விகளுக்கு சரியான பதில் வாயிலை பாருங்கள் தெரிய வரும் என்பது போல் வாசலை நோக்கினார். இதுவரை விரலியின் நடனம், வளவனாரின் வருகை, அதன் பின் நடந்த நிகழ்வுகள் என அனைத்தையும் யாரும் கவனிக்காத வண்ணம் கோட்டையின் மேல்தளத்தில் இருந்த உப்பரிகையில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்த செங்கு வீரன் மூவரும் ரகசிய அறைக்கு செல்வதை பார்த்த பின் அவர்களை பின்தொடர்ந்து அவனும் அந்த ரகசிய அறைக்குள் பிரவேசித்தான். இரும்பிடர் தலையர் வாசலை நோக்கவும் செங்குவீரன் ரகசிய அறைக்குள் நுழையவும் நேரம் கச்சிதமாக பொருந்தியது. அறைக்குள் நுழைந்த செங்குவீரனை இரும்பிடர் தலைவர் காலியாக இருந்த இருக்கையில் அமரச் சொன்னார். மூன்று சான்றோர்களுக்கு முன் அமர முதலில் தயங்கிய செங்குவீரன் இரும்பிடர் தலையர் வற்புறுத்தவே மறுப்பு கூறாமல் அமர்ந்து விட்டான். சிறிது நேரம் நீடித்த மௌனத்தை தகர்த்து இரும்பிடர் தலையரே முறுக்கேறியிருந்த அவரது பருத்த மீசையை தடவிக்கொண்டே பேச ஆரம்பித்தார். வளவனாரே, தாங்கள் எழுப்பிய கேள்விகள் அனைத்தும் மிகவும் சரியானதுதான். ஆனால் நீங்கள் இளவல் பற்றி சபையில் அனைவரின் முன்பும் கேள்வி கேட்பீர்கள் என்று நான் சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. <laughs> சில வருடங்களுக்கு பிறகு தாங்கள் கோட்டைக்கு வந்துள்ளது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நாட்டில் சோழர்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது விரலியின் நாடலிலும் புலவர்களின் கவித்திறனிலும் நான் திளைத்திருப்பதாக தாங்கள் எண்ணுவது மிகவும் தவறு வளவனாரே. நாட்டில் போர், சூழ்ச்சி, கலகம் என அனைத்தும் எப்போதும் வலிந்தே காணப்படும். அதற்காக விரலிகளையும் பாணர்களையும் கூத்தர்களையும் புலவர்களையும் ஆதரித்து பாராட்டவில்லை எனில் கலைகளும் இலக்கியமும் அழிந்து போகும். நான் ஒரு புலவனாக இருந்து கொண்டு அவர்களை ஆதரிக்கவில்லை எனில் யார்தான் அவர்களை ஆதரிப்பார்கள் மகேந்திர வளவனாரே? அரசியல் போர்களில் இருந்து தாங்கள் முழுவதும் விலகியிருப்பதாகத்தான் நான் இதுவரை நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் சற்று முன்பு நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டீர்கள் அல்லவா? அதிலிருந்து எனது எண்ணம் முழுவதும் தவறு என்பதை நான் புரிந்து கொண்டேன். தாங்கள் முற்றிலும் விலகி இருந்தாலும் தங்களது சிந்தனை அனைத்தும் சோழ அரசின் நலனிலே தான் உயர்த்தியிருக்கிறது. இளவரசன் காணாமற் போய்விட்டான் என்றும் தாங்கள் கூறியதிலிருந்தே தாங்கள் சோழ அரசின் நிலையை சரியாக புரிந்து வைத்துள்ளீர்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்றார் இரும்பிடர் தலைவர். மன்னன் இல்லாத சோழ நாட்டில் தகுந்த அகவை வந்தும் இளவரசன் வளவன் அரசனாக பட்டம் சூடாமல் காலம் தாழ்த்தியதில் இருந்து நடக்கும் நிகழ்வுகளை என்னால் யூகிக்க முடிந்தது இரும்பிடர் தலையரே என்று பதிலளித்தார் வளவனார். ஆனால் இளவரசனை தாங்கள்தான் பாதுகாப்பாக மறைத்து வைத்துள்ளீர்கள் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன் இரும்பிடர் தலையரே. இளவலுக்கு என்ன ஆனது என்று பதறிக்கொண்டு இடைமறித்தார் அடிகளார். உண்மைதான் அடிகளே, இளவலை நான் தான் எனது மெய்க்காப்பாளர்கள் பாதுகாப்பில் தக்க வைத்திருந்தேன். ஆனால் திடீரென ஒரு நாள் இளவல் எனது மெய்க்காப்பாளர்கள் மற்றும் ஒற்றர்களை ஏமாற்றி அவர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு மறைந்து விட்டான். அவன் எங்கோ பாதுகாப்பாகத்தான் இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அவன் தற்பொழுது இருங்கோவேலிடம் அகப்பட்டிருப்பானோ என ஐயம் கொள்கிறேன் அடிகளே என கவலை கொண்டார் இரும்பிடர் தலையர். தங்களது பாதுகாப்பில் இருந்த இளவல் மறைந்து விட்டாரா? கேட்பதற்கு ஆச்சரியமாகவும் அதே சமயம் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது இரும்பிடர் தலையரே.
தங்களது பாதுகாப்பில் இருந்து மறையும் அளவிற்கு வல்லமையுடையவராய் இளவல் என்றார் அடிகளார். இளவல் எனது பாதுகாப்பில் இருந்தபோது அவனை சிறைப்படுத்தியது போலத்தான் அவன் உணர்ந்தான். எப்போதும் ஒற்றர்களின் கண்காணிப்பு, மெய்க்காப்பாளர்களின் காவல் என எதையும் அவன் விரும்பவில்லை. மேலும் அவன் நமது காவல் பிரிவில் எதிரிகளின் ஒற்றர்களும் ஊடுருவியிருப்பார்கள் என்று சந்தேகம் கொண்டான். அனைத்தையும் அவன் பலமுறை என்னிடம் முறையிட்டிருக்கிறான். நான் எந்த காலத்திலும் ஒரு தாய்மாமன் போல அன்பாகவும் அரவணைப்பாகவும் அவனிடம் நடந்து கொண்டதில்லை. அவனிடம் ஒரு ஆசானாகவும் பாதுகாவலனாகவும் தான் நடந்திருக்கிறேன். அவன் அருகில் இல்லாத போது அதனை எண்ணி இப்போது வருந்துகிறேன். ஒருவேளை நான் அவனிடம் கண்டிப்பாக இல்லாமல் அன்புடன் நடந்திருந்தால் அவன் என்னை விட்டு மறைந்து இப்படி ஆபத்தில் சிக்கியிருக்க மாட்டானோ என்று வருத்தப்பட்டவர் பிறகு, ஆதலால் அவனே இந்த சிறைச்சாலை போன்று கடுங்காவல் கொண்ட இருப்பிடம் தேவையில்லை என்று அனைவரையும் ஏமாற்றி மாறுவேடமிட்டு தப்பிவிட்டான் போலிருக்கிறது என்றார். இளவலுக்கு மாறுவேடம் கொள்ளும் வழக்கம் உள்ளதா என்று அதிசயப்பட்டு கேள்வி எழுப்பினார் வளவனார். <laughs> இளவலுக்கு உருவத்தை மாற்றிக்கொள்ளும் வழக்கம் கைவந்த கலை வளவனாரே. நானே ஒருமுறை அவனிடம் ஏமாற்றமடைந்திருக்கிறேன். இளவல் அரண்மனையில் பாதுகாப்பிற்கிடையில் வசித்ததை விட மாறுவேடம் பூண்டு சோழ தேசத்தில் சுற்றிய பொழுதுகளே அதிகம். இப்படி பலமுறை அரண்மனையை விட்டு ஓடியிருக்கிறார். ஓடியவர் தானாக அரண்மனை வந்து சேர்ந்தால் தான் உண்டு. இதுவரை யாராலும் அவரை கண்டறிய இயலவில்லை. அவனுக்கு அரண்மனை காவல் என்றாலே ஒவ்வாமை வளவனாரே. அவன் எப்போதும் சுதந்திரமாக மக்களோடு மக்களாக வாழ்வதையே விரும்புவான். சோழ தேசத்தில் இருக்கும் கிராமங்கள், அங்கு வசிக்கும் மக்களின் நிலை, வீரர்கள், புலவர்கள் என ஒவ்வொன்றும் அவனுக்கு அத்துப்படி என்று இளவலை பற்றி இரும்பிடர் தலையர் குறிப்பிட்ட ஒவ்வொன்றையும் அடிகளும் வளவனாரும் தெய்வக்குறி கேட்பது போன்று மெய்மறந்து மெய்சிலிர்க்க அதிசயமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். தங்களது ஒற்றர்களாலே அறிய இயலாத வளவனை இருங்கோவேள் எப்படி சிறைபிடித்திருப்பான் என்று கருதுகிறீர்கள் பிடர்த்தலையரே? இளவல் அவர்களையும் ஏமாற்றி எங்காவது பாதுகாப்பாகத்தான் இருப்பார் என்று இடைமறித்தான் விரல்வேல். நாம் கணிப்பதை விட இருங்கோவேளின் செயல்பாடுகள் அதிவேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் உள்ளன. செங்குவீரா, அவனது பலமும் தன்னம்பிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. உறைந்தை முழுவதும் அவனது கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டது. உறைந்தை நகரிலும் பலவித மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. அங்கு இனியும் வசித்தால் ஆபத்து என்பதை உணர்ந்து அங்கிருந்து ரகசியமாக வெளியேறிவிட்டேன். இளவல் பாதுகாப்பாக இருந்திருந்தால் நிச்சயம் எனக்கு அவனிடமிருந்து தகவல் வந்திருக்கும்.
ஆனால் அவன் எப்போது எனது காவலில் இருந்து தப்பி சென்றானோ அதன் பிறகு எனக்கு எந்த தகவலும் அவனை பற்றி கிடைக்க பெறவில்லை. ஆதலால் தான் நான் ஐயம் கொள்கிறேன் விரல்வேலா என்றார் இரும்பிடர் தலையர். தொடர்ந்து பேசிய இரும்பிடர் தலையர், வளவனாரே, நிலைமை எனது கையை மீறி சென்று கொண்டிருப்பதை போன்று உணர்கிறேன். இருங்கோவேள் இப்போதே சோழ தேசத்தில் இருக்கும் பல வேளிர்களையும் அமைச்சர்களையும் தளபதிகளையும் அவனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டான். உறைந்தையும் முழுவதும் அவன் வசமாகிவிட்டது. இனி இருப்பது ஒரே தளம், அது புகார்தான். ஆதலால் தான் நான் தங்களை சந்திக்க வந்தேன். தாங்கள் உடனடியாக புகார் நகருக்கு தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இனி நீங்கள்தான் புகாருக்கு தலைவர் என்றார் இரும்பிடர் தலையர். புகாருக்கு தன்னை தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்ள கட்டாயப்படுத்துவதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வளவனாரின் முக மாற்றத்தைக் கண்ட இரும்பிடர் தலையர், வளவனாரே, தாங்கள் இதனை நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மறுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். சோழ தேசத்தின் நலன் கருதி தாங்கள் நிச்சயம் இதனை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். உறைந்தையும் இருங்கோவேளின் கைக்கு சென்று விட்டதால் நமக்கென்று ஒரு நம்பகமான தளம் வேண்டும். அது புகாராக இருந்தால் அனைத்திற்கும் சௌகரியமாக இருக்கும் வளவனாரே. ஆதலால் புகாரில் நம்பகமான திறமையான அனுபவம் வாய்ந்த தலைமை வேண்டும். அதற்கு ஏற்ற மனிதர் தாங்கள்தான். காலம் தாழ்த்தாமல் தாங்கள் உடனடியாக புகார் நகர தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என கட்டளையிட்டார் இரும்பிடர் தலையர். பின்பு வளவனாரின் பதிலை எதிர்பாராமல் இரும்பிடர் தலையர் செங்குவீரனை நோக்கி, விரல்வேல், உனக்கு இரண்டு பணிகளை விதிக்கிறேன். ஒன்று, இளவரசனை விரைவாக கண்டறிய வேண்டும். கண்டறிவதோடு மட்டுமல்லாமல் அவனை பாதுகாக்க வேண்டியதும் உனது கடமை என்று கூறி சற்று அமைதியானார் இரும்பிடர் தலையர். அமைதியடைந்த இரும்பிடர் தலையரை நோக்கிய செங்குவீரன், பிடர் தலையரே, சோழ தேசத்தின் நன்மைக்காக தாங்கள் இடும் எந்த பணியையும் நிறைவேற்ற சித்தமாக உள்ளேன். தயங்காமல் கட்டளையிடுங்கள் என்றான். தொடர்ந்த இரும்பிடர் தலையர், காலனின் செயல்களுக்கு நீ முடிவு கட்ட வேண்டும் என்றார். அவர் முடிவு கட்ட வேண்டும் என்று எதனை குறிப்பிடுகிறார் என்பதை உணர்ந்த வளவனாரும் அடிகளும் பதறினர். பதறியபடியே ஏதோ கூற வந்த அடிகளாரை தனது பார்வையாலேயே கட்டுப்படுத்திய இரும்பிடர் தலையர் செங்கு வீரனிடம், உறுதியாக இவை இரண்டையும் நீ புகாரில் சித்திரை திருவிழா தொடங்கும் முன் நிறைவேற்றியிருக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். இளவலை கண்டறிந்து உடனடியாக காக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்று நீ அறிந்திருப்பாய் என்பதை நான் நம்புகிறேன் செங்குவீரா. சோழ தேசத்தின் கடைசி வாரிசு அவன்தான். இளஞ்சேட்சென்னி வீழ்த்தப்பட்டு விட்டான். இளவரசன் மட்டும் எதிரிகளின் கையில் அகப்பட்டு அவனுக்கு ஏதேனும் நேர்ந்திருந்தால் சோழக் கொடியே மறைந்துவிடும்.
இளவலுக்கு ஏற்படும் ஆபத்து சோழ வம்சத்துக்கே ஏற்படும் பேராபத்து என்பதை நினைவில் கொள். நமது முயற்சிகளும் பலன் இல்லாமல் ஆகிவிடும். செய்ய வேண்டியவற்றை காலம் தாழ்த்தாமல் உடனே செய் என்றார் இரும்பிடர் தலையர். அந்தரங்க ஆலோசனை நடந்து கொண்டிருக்கும் போதே செங்குவீரனின் உபதளபதிகளில் ஒருவனான திருக்கண்ணன் ஆலோசனை அறையை நோக்கி அவசர அவசரமாக ஓடி வந்தவன், ஆபத்து ஆபத்து என்றவாறே அறையின் கதவுகளை பதற்றத்தோடு திறந்து கொண்டு யாருடைய அனுமதியையும் எதிர்பார்க்காமல் உள்நுழைந்தான். அவனது அவசரத்தையும் பதற்றத்தையும் கண்ட செங்குவீரன் அவனது இருக்கையில் இருந்து எழுந்து, ஆபத்தா? புகார் கோட்டையில் நாம் இருக்க யாருக்கு ஆபத்து நேரப்போகிறது திருக்கண்ணா என்று அமைதியாக கேள்வியை எழுப்பினான். தனது தளபதியான செங்குவீரன் நிகழ்ந்திருக்கும் ஆபத்தை அறியாமல் இப்படி அமைதியாக கேள்வி கேட்பதைக் கண்ட திருக்கண்ணன், தலைவரே, ஆபத்து என்று நான் குறிப்பிடுவது அனைவருக்கும் தான் என்றான். செங்குவீரன், அனைவருக்கும் ஆபத்தா? யாரால் யாருக்கு ஆபத்து நேரப்போகிறது என்றான். ஆமாம் தலைவரே, அனைவருக்கும் தான் ஆபத்து. நம்மை மட்டுமல்லாமல் மொத்த சோழ தேசத்தையும் தான் சூழ்ந்து விட்டது. மேலும் தொடர்ந்த திருக்கண்ணன், தலைவரே, உறைந்தையில் மலைநாட்டு மன்னனான இருங்கோவேள் சோழவேந்தனாக முடிசூட்டிக் கொண்டு விட்டான். இப்போதுதான் நமது ஒற்றர்கள் தகவலை கூறினார்கள். அதற்கு செங்குவீரன், இது எதிர்பார்க்கப்பட்ட காரியம்தானே திருக்கண்ணா. இதில் பதற்றமடையும் அளவிற்கு என்ன இருக்கிறது? நீ ஓடி வந்ததைக் கண்டு நான் வேறு ஏதேனும் விபரீதம் நிகழ்ந்திருக்குமோ என்று அச்சப்பட்டேன் என்றான். சோழ மன்னர்களான சிபி சக்கரவர்த்தி, முசுகுந்தன், மனுநீதி சோழன், துடித்தோட செம்பியன், இளஞ்சேட்சென்னி அமர்ந்திருந்த வீர நீதி தவறாத சோழ சிம்மாசனத்தில் ஒரு கயவன் அமர்ந்து விட்டான் என்கிறேன். இது தங்களுக்கு விபரீதமாக தெரியவில்லையா என்றான் திருக்கண்ணன். சோழ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் கயவன் விரைவில் விரட்டப்பட்டு விடுவான் திருக்கண்ணா. நீ கொண்டு வந்த செய்தி இது மட்டும் தானா, அல்லது இன்னும் ஏதேனும் மீதம் இருக்கிறதா? இன்னும் இருக்கிறது தலைவரே. அப்படியென்றால் அதையும் விரைவாக கூறு. செய்தியை கொண்டு வந்தவன் நமது ஒற்றன் என்றுதான் நான் எண்ணினேன். ஆனால் வந்தவன் இருங்கோவேளின் ஒற்றன். இருங்கோவேளின் ஒற்றர்களுக்கு அவ்வளவு துணிச்சல் வந்துவிட்டதா? பாராட்டப்பட வேண்டியதுதான். என்ன தலைவரே, எதிரிகளின் ஒற்றன் ஒருவன் நம் படைக்குள் ஊடுருவ முயற்சித்திருக்கிறான் என்கிறேன், நீங்கள் பாராட்டுகிறீர்கள் என்று கோபம் கொண்டான் திருக்கண்ணன். திருக்கண்ணனின் கோபத்தைக் கண்டபின் அவனது தோள்களை தட்டியபடியே, வீரமான செயல்களை யார் செய்ய துணிந்தாலும் அவர்களின் வீரத்தினையும் துணிச்சலையும் பாராட்டுவதுதானே ஒரு தலைவனின் கடமை என்ற செங்குவீரன், வந்தவன் இருங்கோவேளின் ஒற்றன் தான் என்று தாங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் திருக்கண்ணா என்றான். அவன் கொண்டு வந்த ஓலையில் புலிச்சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது தலைவரே என்று பதிலளித்தான் திருக்கண்ணன்.
சோழர்களின் லட்சினை புலிச்சின்னம்தானே, அதில் என்ன தவறு இருக்கிறது திருக்கண்ணா என வினவினான் செங்குவீரன். பதிலுக்கு திருக்கண்ணன், புலிச்சின்னத்தை அனைவரும் பயன்படுத்துகிறார்கள் என்று தாங்கள் தானே நமது Tamil கடவுளான முருகனின் வெற்றி வேலை பொறிக்கச் சொல்லி கட்டளையிட்டீர்கள், மறந்துவிட்டீர்களா என வினவினான். அவன் கூறுவதை கேட்ட செங்குவீரன், ஆமாம், நான் தான் கட்டளையிட்டிருந்தேன் என்றான். வந்தவன் எதிரிகளின் ஒற்றன் என்பதை கண்டறிந்த டால்தோபியாஸ் தனது வாளால் ஒரே வீச்சில் அவனது தலையை கொய்து விட்டான். அவன் கூறுவதை கேட்டு சிரித்த செங்குவீரன், டால்தோபியாஸ் எனது தளபதிகளில் ஒருவனாயிற்றே திருக்கண்ணா, அவன் செய்துள்ளதும் பாராட்டப்பட வேண்டியதுதானே, நீ ஏன் பதறுகிறாய்? உனது உடையில் படிந்திருக்கும் குருதி துளிகள் டால்தோபியாஸ் வாளிலிருந்து தெரித்ததுதானா என்று வினவினான். எது நடந்தாலும் திடமாகவும் தைரியத்துடனும் எதிர்கொள்ளும் எனது தளபதியான திருக்கண்ணன் பதறிக்கொண்டு ஓடி வந்ததைக் கண்டு நான் ஏதோ பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டதோ என்று எதிர்பார்த்தேன் திருக்கண்ணா. இரும்பிடர் தலையரை கண்டவுடன் கைது செய்யவும் ஆணை பிறப்பிக்கப்பட்டு உள்ளதாம். இரும்பிடர் தலையரையா? ஆமாம் தலைவரே என்று தலையை தொங்க போட்டுக்கொண்டே பதிலளித்தான் திருக்கண்ணன். இரும்பிடர் தலையரை புகாரில் வைத்து கைது செய்யும் அளவிற்கு இருங்கோவேலுக்கு துணிவு வந்துவிட்டதா? நிச்சயம் பாராட்டப்பட வேண்டிய துணிவுதான். சோழ தேசத்தில் இரும்பிடர் தலையரை கைது செய்யும் துணிவு ஒருவருக்கு மட்டுமே உள்ளது என்பதையும் இருங்கோவேள் அறிந்து கொண்டான் தலைவரே. யார் அந்த ஒருவர்? பெருமறவர் மகேந்திர வளவனார் தான் அந்த ஒருவர். இதுவரை அமைதியாக நடந்த உரையாடல்கள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த இரும்பிடர் தலையர், பிடர் தலையனை கைது செய்யும் இருங்கோவேலின் உத்தரவிற்கு வளவனார் கட்டுப்படுவார் என்று அவன் எப்படி கருதியிருப்பான் என்றார். புகார் நகர தலைவராகவும் இருங்கோவேலின் படைகளுக்கு சேனாதிபதியாக வளவனார் பொறுப்பேற்றுக் கொண்டால் புகார் நகர தலைவர் உறைந்தை சோழ அரசனுக்கு கட்டுப்பட்டுத்தானே ஆக வேண்டும் என்று அனைவரும் அதிரும்படியான செய்தியை கூறினான் திருக்கண்ணன். இடைமறித்த வளவனார், இரும்பிடர் தலைவரே, தாங்கள் கூறியது முற்றிலும் உண்மைதான். எதிரிகள் நம்மை விட வேகமாகவும் விவேகமாகவும் தான் சிந்திக்கிறார்கள். அவர்களின் நடவடிக்கைகளும் மிகவும் தந்திரமாகத்தான் உள்ளன என்றார். தனது ஆசனத்தில் இருந்து எழுந்து செங்குவீரனிடம் வந்த இரும்பிடர் தலையர், விரல்வேலா, குறிப்பிட்ட கட்டளைகள் இரண்டையும் நினைவில் வைத்துக்கொள். சித்திரை திருவிழா தொடங்குவதற்குள் இரண்டு காரியங்களும் நிகழ்ந்திருக்க வேண்டும். அடிகளே, தாங்கள் என்னோடு விரைந்து வாருங்கள், உங்களுக்கு ஒரு முக்கியமான பணி உள்ளது என்று அவரை தனியாக அழைத்து புறப்பட்டார். திடீரென கீழே அவையில் இருந்து பெரும் சலசலப்பு எழவே என்னவென்று கவனிக்க செங்குவீரன் திருக்கண்ணனோடு கீழே விரைந்தான். இரும்பிடர் தலையரும் அவனுடன் கீழே விரையவே அவரை தடுத்த செங்குவீரன், இரும்பிடர் தலையரே, தாங்கள் இப்போது கீழே வர வேண்டாம். கீழே எழும் சலசலப்பின் காரணம் யாதென்று நிச்சயமாக அறியாதவரை தாங்கள் கீழே தலை காட்டுவது நல்லது அல்ல. அது எதிரியின் வாளுக்கு தலையை கொண்டு போய் கொடுப்பது போலவும் நேர்ந்து விடலாம். நான் அழைத்தால் மட்டுமே கீழே வாருங்கள், அழைக்காத வரை தாங்கள் கீழே வரவேண்டாம் என்று கட்டளையிட்டுவிட்டு கீழே விரைந்தான். நான் அழைத்தால் மட்டும் கீழே வாருங்கள், இல்லையேல் வரவேண்டாம் என இரும்பிடர் தலையருக்கே கட்டளையிட்ட செங்குவீரனின் செயலினால் அடிகளாரும் வளவனாரும் கோபம் கொண்டு அவனை எரித்து விடுவது போல நோக்கினர். ஆனால் இரும்பிடர் தலையர் மட்டும் அவன் கூறுவதில் இருந்த நன்மையையும் எச்சரிக்கையையும் உணர்ந்து இருவரிடமும், நம்மை விடவும் விரல்வேல் தான் விழிப்புடன் இருக்கிறான், பிடர் தலையனுக்கே கட்டளையிடும் இவன் மீது கோபம் கொள்ளாதீர்கள் வளவனாரே. அவன் திருக்கண்ணனிடம் நிகழ்த்திய உரையாடலை கூர்ந்து கவனித்தீர்களா? அவனது கூர்மையான அறிவையும் உறுதியையும் கண்டு நானே வியந்து விட்டேன். சோழ தேசத்தின் நன்மைக்காக நம்மையே கூட எதிர்க்க தயங்க மாட்டானவன். ஆனால் தமிழகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு பேராண்மை மிக்க வீரன்தான் தற்பொழுது தேவை வளவனாரே. நீங்கள் கீழே சென்று என்ன என்று கவனியுங்கள். நான் அடிகளாரை முக்கியமான ஒரு பணிக்கு உறைந்தைக்கு அனுப்ப வேண்டும். அடுத்து சந்திக்கும் இடத்தையும் செயல் திட்டத்தையும் பிறகு சொல்லி அனுப்புகிறேன் என்றார் இரும்பிடர் தலையர்.